மாணவர்களுக்கு தேர்வு மற்றும் தேர்தல் வர இருப்பதால் இதில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் உடனே பணிக்கு திரும்ப வேண்டும் என மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை கேட்டுக்கொண்டுள்ளார். கரூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சாலை புனரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தம்பிதுரை மாணவர்களின் நலன் கருதி ஆசிரியர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
தேர்வு வர இருக்கிறது, தேர்தல் வர இருக்கிறது. இரண்டும் செய்யப்போகிற ஆசிரியர் பெருமக்கள் தான். மாணவருடைய தேர்வுக்கு ஆயத்தப்படுத்தி தேர்வு முடிப்பித்து வைப்பது ஆசிரியர் பெருமக்கள். இந்த நாட்டினுடைய நிலைமை எங்கு செல்கிறது, இந்த ஜனநாயகத்தில் எந்த நிலைமை ஏற்படும், யார் வெற்றி பெறுவார்கள், அந்த வெற்றியை நிர்ணயிக்கிற ஒரு தேர்தல், மாபெரும் தேர்தல், இந்திய தேர்தல் வர இருக்கிறது நாடாளுமன்றத்திற்கு. அந்த தேர்தல் பணியை ஆற்றுபவர்களும் ஆசிரியர் பெருமக்கள் தான். ஆகவே தேர்வுக்கும் ஆயத்தை மாணவர்கள் ஆயத்தம் செய்ய வேண்டும், மக்களுக்கு தேர்தலுக்கு பணியாற்றுவதற்கு அந்த ஆயத்த பணியும் செய்ய வேண்டியிருப்பதன் காரணமாக ஆசிரியர்கள் அதை செயல்படுத்துகிற முக்கியமான ஒரு காலகட்டம் இது. ஆகவே அவர்கள் பணிக்கு திரும்புவார்கள்.